ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? விமானத்தில் வந்து பணிப்பெண்ணை சீண்டிய நபர், போலி மருத்துவரை கைது செய்த குவைத் அரசாங்கம், குவைத்தில் வந்து தொடங்கிய வசந்த காலம், ஏர்போர்ட்டில் குவியும் மக்கள், அரபு நாடுகளில் வந்து வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. அந்த தகவலை பற்றி பார்க்க போகிறோம். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து இனிமேல் வந்து பாஸ்போர்ட் இல்லாமல் உங்களால் வந்து பயணம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் நம்ப முடியுமா? இப்படி பல முக்கியமான தகவல்கள் வந்து இந்த வீடியோக்களில் வந்து இருக்குது. அதனால் வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக வந்து பாருங்கள். கட்டாயமாக வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் செய்யலாம். வீடியோ வந்து எல்லாம் வந்து பார்க்குறீங்க, ஆனால் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. வீடியோஸுக்கு வந்து வியூஸ் வந்து அதிகமாக தான் போயிட்டுருக்கு, ஆனால் வந்து சப்ஸ்கிரைபரோட எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் வந்து மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்மளுக்கு வந்து சப்போர்ட் கொடுக்கலாம். இப்போ வாங்க குவைத்தோட முக்கியமான தகவல்களை வந்து பார்க்கலாம். நான் உங்கள் ஏகே Tamila 360 Kuwait. இப்போ முதல் தகவலை வந்து பார்த்தீங்கன்னா, குவைத்தில் வந்து உரிமையுமே பெறாமல் மருத்துவம் பார்த்த போலி டாக்டர்ஸ்களெல்லாம் வந்து பிடிச்சி அவங்களெல்லாம் வந்து கைது செஞ்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட இருந்த மருந்துகள் மற்றும் மருத்துவ உபகரணங்களெல்லாம் வந்து பறிமுதலும் வந்து செஞ்சுருக்கிறாங்க. இருக்கக்கூடிய நம்ம ஆளுங்க வந்து டாக்டரை வந்து சப்போஸ் வந்து பார்க்க போகிறீங்கன்னா வந்து அவங்க வந்து உரிமம் பெற்ற டாக்டரா, அப்படி இல்லைன்னா வந்து அவங்க போலி டாக்டரா அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அவங்க கிட்ட போய்ட்டு ட்ரீட்மெண்ட்டு போய் பாருங்கள். அவசரப்பட்டு வந்து போலி டாக்டருங்க கிட்ட போய் பார்த்துக்கிட்டு தேவையில்லாமல் பிரச்சனைலாம் நம்மளே போய் மாட்டிக்க வேணாம். உடம்பு சப்போஸ் வந்து சரியில்லைன்னா இங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து போய் பார்க்குறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லதுன்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லுவேன். அதனால் வந்து அதே வந்து நீங்களே வந்து ஃபாலோ பண்ணிங்க. ஓகேவா? அடுத்த தகவலை வந்து பார்க்கலாம். இனிமேல் வந்து பாஸ்போர்ட் இல்லாமல் இனிமேல் வந்து பயணம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? இந்த இதை வந்து முதன் முறையாக வந்து யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்டர்நேஷ்னல் டெர்மினல் 3லேருந்து வந்து 200 அதிநவீன பயோமெட்ரிக் கேமராக்கள் மூலியமாக வந்து அவங்கள வந்து கண்காணித்து அவங்களோட முகத்தெல்லாம் வந்து ஸ்கேன் பண்ணி அது மூலியமாக வந்து பயணம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த புதிய திட்டமானது மிக விரைவில் வந்து கத்தார், குவைத்து, பஹ்ரைன் இது போன்ற அரபு நாடுகளுக்கு வந்து அமலுக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்க்கவும் படுகிறது. அதனால் வந்து இனிமேல் வந்து பாஸ்போர்ட் இல்லாமல் பயணம் செய்ய முடியும் அப்படிங்கிறது வந்து சாத்தியமாயிடும் போல இருக்குது. இனிமேல் நம்ம போய் கியூவில் போய் நம்ம இமிக்ரேஷன்லாம் போய் நிற்க வேண்டிய அவசியம் வராதுங்கிறத நினைக்கிறேன். கட்டாயமாக வந்து இந்த தகவலை வந்து எல்லாத்துக்கும் வந்து ஷேர் செஞ்சு விடுங்க. இப்போ வாங்க அடுத்த தகவலை வந்து பார்க்கலாம். இப்போ இந்தியாவில், இலங்கையிலலாம் வந்து இந்த கருத்து சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம்ல, நம்ம எதை வேணாலும் நம்ம வந்து பேசலாம். அது வந்து கருத்து சுதந்திரம். ஏன்னா மக்களாட்சி நம்ம நாட்டில் எல்லாம் நடக்கிறது வந்து மக்களாட்சிங்கிறதுனால நம்ம எதை வேணாலும் பற்றி பேசிட்டு போயிட முடியும் ஈஸியாக. ஆனால் வந்து அரபு நாடுகளில், அதுவும் குறிப்பாக வந்து சொல்ல போனால் குவைத்தில் வந்து அந்த மாதிரி பேசவே கூடாது. நம்ம வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து நம்ம சோசியல் மீடியாவில் வந்து அப்லோடு பண்ணுறதா இருந்தால் கூட ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து நம்ம வந்து அப்லோடு பண்ணணும். ஏன்னா வந்து சப்போஸ் நம்ம ஒரு வீடியோ எடுப்போம். ஏன்னா இந்த இப்போ யூடியூபர்ஸ்லாம் வந்து நிறைய பேர் இருக்குது. இப்போ ஒரு வீடியோஸ் வந்து எடுத்து போடுதோம்னா நிறையா வந்து அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி தான் வந்து எடுத்து போட முடியும். சப்போஸ் வந்து அந்த வீடியோவில் வந்து ஏன் ஒரு காரோட நம்பர் பிளேட்டு வந்து அதில் வந்து தெரிஞ்சால் கூட அவங்க வந்து சப்போஸ் வந்து நம்ம மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துக்கிடுவாங்க. அதனால் வந்து இங்கே இருக்கக்கூடிய நம்ம ஆளுங்க வந்து இனிமேல் வீடியோ ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்து சோசியல் மீடியாவில் வந்து போஸ்ட் பண்ணுறீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து எடுத்து வந்து போஸ்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குவைத்து மன்னரை பற்றி குவைத்தி ஒரு ஆள் வந்து அவதூறாக பேசி ஏன்னா அதை வந்து சோசியல் மீடியாவில் வந்து பதிவேற்றம் செஞ்ச அந்த குற்றத்துக்காக குவைத்து குற்றவியல் நீதிமன்றம் வந்து அந்த குவைத்திக்கு வந்து 7 ஆண்டுகள் வந்து சிறை தண்டனை வந்து விதித்து தீர்ப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் இங்கே இருக்கக்கூடிய நம்ம ஆளுங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து சோசியல் மீடியாவில் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அப்லோடு பண்ண போகிறதா இருந்தால் கூட ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளே வந்து இங்கே வந்து வேலை பார்த்து நம்ம குடும்பங்களை பாதுகாக்கிறதுக்காக நம்ம இங்கே வந்திருக்கோம். தேவையில்லாமல் இது போன்ற பிரச்சனைகள்லாம் மாட்டிக்கிட்டு நம்ம வந்து முழிச்சிக்கிட்டு இருக்க வேணாம். சிறை தண்டனை வந்து இங்கே எப்படி, இங்கே வந்து எது மாதிரியான தண்டனைகள்லாம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது இங்கே அரபு நாடுகளில் வந்து இருந்து வேலை பார்க்கக்கூடிய நம்ம ஆளுங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து தெரியும். இந்த வீடியோ வந்து கட்டாயமாக வந்து எல்லாத்துக்கும் வந்து ஷேர் செஞ்சு விடுங்க. ஓகேவா? இப்போ வாங்க அடுத்த தகவலை வந்து பார்த்துருவோம். குவைத்தில் வந்து சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. இப்போ வந்து இது வின்டர் சீசன் அப்படிங்கிறதுனால இப்போ நவம்பர் டிசம்பர் இதெல்லாம் வந்து ரொம்ப வின்டர் சீசன். அதெல்லாம் வந்து இப்போ வந்து குவைத்தில் வந்து தீம் பார்க் வந்து இப்போ வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ ஏற்கனவே வந்து இந்த லூனா பார்க் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருந்தாங்கல்ல, அந்த லூனா பார்க் ஆரம்பித்த அந்த காரணத்தினால வந்து ஒரு கட்டணம் வந்து அறிவிக்கப்பட்டிருக்குது. இப்போ முன்னாடி வந்து அது 5 தினாராக வந்து இருந்துச்சு. இப்போ வந்து 2 தினார் வந்து அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. அதனால் சப்போஸ் வந்து இப்போ நீங்கள் வந்து ஃப்ரைடே அந்த லீவுக்கு வந்து போனீங்கன்னா இது போன்ற இடங்களுக்கு வந்து நீங்கள் போய்ட்டு கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி என்ஜாய் பண்ணலாம். கட்டாயமாக இந்த இதையும் வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. லூனா பார்க்கு, இந்த தீம் பார்க்கு இதெல்லாம் வந்து இப்போ வந்து புதுசாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வந்து நீங்களும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கடைசி தகவலை பார்த்தீங்கன்னா, தெஹ்ரானில் இருந்து குவைத்துக்கு வந்த விமானத்தில் இருந்த பணிப்பெண்ணை ஒரு நபர் வந்து சீண்டி இருக்கிறாங்க. அந்த நபருக்கு வந்து 1 மாத காலம் வந்து சிறை தண்டனை வந்து என்ன குவைத் அரசாங்கம் வந்து விதிச்சிருக்கு. இது போன்ற வந்து சம்பவம் வந்து தொடர்ச்சியாக வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பணிப்பெண்ணிடம் அத்துமீறி நடந்திய குற்றத்திற்காக ஒரு நபர் மீது இலங்கை அரசாங்கம் வந்து அந்த நபர் மீது வந்து வழக்கு பதிவு வந்து செஞ்சிருக்கு. அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் வந்து கேரளாவை சேர்ந்த ஒரு நபர் வந்து சிகரெட் வந்து பிடிச்சிருக்கிறாரு. அவர் சிகரெட்டு பிடிச்ச அந்த குற்றத்துக்காக வந்து அவருக்கு வந்து சிறை தண்டனையும் வந்து விதிச்சிருக்குது நம்ம வந்து இந்திய அரசாங்கம். அதனால் வந்து ஃப்ளைட்டில் வந்து போக போகிறீங்கன்னா வந்து இது மாதிரியான செயல்களெல்லாம் வந்து தயவு செஞ்சு வந்து செய்யாதீங்க. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு ஆள் வந்து சிகரெட்டு பிடிக்கிறீங்க, இல்லை வேறு ஏதாச்சும் பண்ணுறீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மற்ற பயணிகளுக்கும் வந்து அது வந்து தீங்கு ஆபத்துகளை வந்து விளைவிக்கும். அதனால் இது போன்ற செயல்களை எல்லாம் வந்து செய்யாமல் இருப்பதே வந்து நல்லது. அதுக்குன்னு வந்து பெல் ஐக்கானை அழுத்தி விடாமல் இருந்துடாதீங்க. நம்ம சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர நம்மளை ஃபாலோ பண்ணிங்க. சியூ நண்பா.